மெர்கவா டேங்குகளை வேட்டையாடி கொண்டிருக்காங்க ஹமாஸ். அதனுடைய எச்சங்கள் இப்ப காசா முழுவதும் கிட. சூடான்ல பல பள்ளி வாயல்கள்ல இமாம்கள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தை அழித்து விடு இறைவா, ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மன்னர்களையும் ஆட்சியாளர்களையும் அழித்து விடு இறைவா. ஈரானுக்குள்ள இப்ப அணுவாயுதம் செஞ்சு கொண்டு இருக்காங்களா? ஈரானினுடைய முக்கியமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ட்ரோன்கள் வெனிசுவேலாவுக்குள்ள தயார் செய்யப்பட்டு கொண்டே இருக்கு. திடீரென மாதிரி அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலா மேல அமெரிக்கா உடனடியாக தாக்குதல் நடாத்த போவதாகவும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். லத்தீன் அமெரிக்கா மற்றும் வட அமெரிக்கா ஆகிய ரெண்டு பிரதேசங்களையும் பிரிக்கிற இடத்துல இருக்கிற கடற்பரப்புல, அதாவது கரீபியன் கடற்பரப்புல பதற்ற சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கு. போதைப் பொருட்கள் எல்லாமே வெனிசுவேலாவுல இருந்துதான் கடல் வழியாக அமெரிக்காவுக்கு வருகுது. இதை நாம உடனடியாக தடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வெனிசுவேலா மேல தாக்குதலை தொடுக்கிறதுக்காக அமெரிக்கா இவ்வாறான காரணங்களை ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருந்தாலும் இதில் இருக்கிற முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நிக்கோலஸ் மதுரோ. எப்ப நிக்கோலஸ் மதுரோ வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டாரோ அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வெனிசுவேலாவினுடைய ஆட்சியை மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்கா பாரிய அளவுல முயற்சிகளை செஞ்சு கொண்டு வராங்க. ஏன் இந்த ஆட்சியை மாற்றணும் அமெரிக்கா வெனிசுவேலாவில் இருக்கிற நிக்கோலஸ் மதுரோவினுடைய என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நிக்கோலஸ் மதுரோவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா, ஈரான், சைனா ஆகிய இந்த மூன்று நாடுகளோடையும் உறவுகளை பேணிக் கொண்டு வர ஒருவராக இருக்கார். ஆக அமெரிக்காவுக்கு சாதகமான ஒரு கவர்மெண்ட் ஒன்றை வெனிசுவேலாவில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்ப கட்டங்கள்ல இருந்தே வெனிசுவேலாவினுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை தூண்டி ஆட்சியை கவிழ்க்கிற முயற்சிகளை நிக்கோலஸ் மதுரோவினுடைய வெற்றியானது போலியானது அப்படிங்கிற பல பிம்பங்களை எடுத்துக்கொண்டு வந்து வெனிசுவேலாவுக்குள்ள பல ஆட்சி மாற்றங்களை கொண்டு வருவதற்கு அமெரிக்கா முயற்சித்திருந்த போதிலேயும் எல்லாமே தோல்வி அடைஞ்ச நிலையில நேற்று திடீரென மாதிரி அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலா மேல அமெரிக்கா உடனடியாக தாக்குதல் நடாத்த போவதாகவும் பென்டகன் அதற்கு அனுமதி அளித்து விட்டதாகவும் தகவல் வந்த உடனே வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதி உடனடியாக ரஷ்யா, சைனா மற்றும் ஈரான் ஆகிய இந்த நாடுகளுக்கிட்ட முக்கியமான கோரிக்கை ஒன்று வைக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, வெனிசுவேலாவுக்கு தேவையான ஆயுதங்களை உடனடியாக எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கார். குறிப்பிட்டு கேட்ட முக்கியமான ஆயுதங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரேடார் சிஸ்டங்கள், வார்ஃபேர் சிஸ்டம், மிசைல்கள், அதே மாதிரி ட்ரோன்கள், இவை எல்லாமே உடனடியாக வெனிசுவேலாவுக்கு வேணும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளிப்படையாகவே நிக்கோலஸ் மதுரோ விட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம ஐஆர்ஜிசி குதுஸ் படைப்பிரிவுகளினுடைய முக்கியமான தளபதிகளும் வெனிசுலாவுக்குள்ள இருக்காங்க. ஈரானினுடைய முக்கியமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ட்ரோன்கள் வெனிசுலாவுக்குள்ள தயார் செய்யப்பட்டு கொண்டே இருக்கு. வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யாம வெனிசுலாவுக்குள்ளேயே தயார் செய்யறதுக்குரிய வேலைகளை ஈரான் செஞ்சிருந்தாங்க. எவ்வாறு காசாவினுடைய டனல்ஸ்களுக்குள்ளேயே வைத்து ஆயுதங்களை தயார் செய்வதற்கு ஈரானினுடைய திட்டம் இருந்ததோ அதே போன்று வெனிசுலாவுக்குள்ளேயே வைத்து ஆயுதங்களை உருவாக்கி அதன் மூலமாக அமெரிக்காவை எதிர்கொள்வதற்கான செயற்திட்டத்தை ஈரானும் அமெரிக்காவுக்கு எதிராக செஞ்சு கொண்டு வராங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐநாவினுடைய அணுசக்தி தலைவரான ரபேல் குரோசி ஈரானுக்கு போயிருந்தார். ஈரான்ல முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சிருந்தார், முழுமையான ஆய்வு செஞ்சிருந்தார் ஈரானை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா ஈரானுக்குள்ள அணு ஆயுத நிலையங்கள் இருக்கின்றது. அந்த அணு ஆயுத நிலையங்கள்ல இருந்து அணுசக்திகள் தயாரிப்பதற்குரிய முக்கியமான எடுகோள்களை ஈரான் செய்யறாங்களா, முக்கியமான காய் நகர்த்தல்களை ஈரான் செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி கண்காணிப்பதற்காக ரஃபேல் வந்து ஈரானுக்குள்ள போறார். இவர் வந்து ஈரானுக்குள்ள போனதையும் அவர் மேற்கொண்ட கள ஆய்வுகளை மையப்படுத்தியும் முக்கியமான சில தகவல்களை வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் வந்து இப்ப அணு ஆயுதம் செய்யறதுக்குரிய எந்த ஒரு அறிகுறிகளும் காணலை. ஆனா எங்களினுடைய ஆய்வுகள் நிறுத்தப்படும் பொழுதுதான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது, ஈரான் ஒருவேளை அணு ஆயுதங்களை செய்யலாமோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வெறும். கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் அமெரிக்கா இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஈரானினுடைய முக்கியமான மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்குதல் நடாத்தியிருந்தாங்க. இதன் பிறகு இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அப்படிங்கிற ஐ ஏ இ ஏ அமைப்பை ஈரானுக்குள்ள வருவது ஈரானினுடைய பாராளுமன்றம் முழுவதுமாக தடை செஞ்சு சட்டத்தை அமுல்படுத்தி இருந்தாங்க. இதன் பிறகு ஈரானுக்குள்ள இப்ப அணுவாயுதம் செஞ்சு கொண்டு இருக்காங்களா, அணுவாயுதம் செய்யலையா, ஈரானுக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கு, ஈரானினுடைய அரசியல் நகர்வுகள் எவ்வாறு போய்கொண்டிருக்கு அப்படிங்கிற எந்த தகவல்களும் வெளியுலகத்துக்கு புரியாத அளவுக்கு ஈரான் முக்கியமான பல திட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய பொருளாதார தடையின் உயர் அதிகாரியான ஜான் ஹர்லி வெஸ்டேஷியா நாடுகளுக்கு போறார். அதாவது மேற்காசியா நாடுகளுக்கு, சவுதி அரேபியா போன்ற வளைகுடா நாடுகளுக்கும் போறார். இவர் போறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஈரான் இப்ப எவ்வாறான அடுத்த கட்ட நகர்வுகளை செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காகத்தான் இவர் முக்கியமாக போறார். அது மட்டும் இல்லாம ஈரான் மேலே தொடர்ச்சியாக நாம எவ்வாறான பொருளாதார தடைகளை விதிக்கலாம் அப்படிங்கிற சம்பந்தமாக அமெரிக்காவினுடைய பொருளாதார தடை பிரிவினுடைய உயர் அதிகாரியான ஜான் ஹர்லியை வெஸ்டேஷியா நாடுகளுக்கு அமெரிக்கா அனுப்பி இருக்கு. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா இப்ப வந்து சூடான்ல பாரிய அளவுல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். தீவிரவாத கும்பல்களை உருவாக்கி அந்த தீவிரவாத கும்பல்களுக்கு சோறூட்டி பாலூட்டி வளர்த்து தங்களுக்கு சார்பில்லாத அரசாங்கங்கள் இருக்கிற நாடுகளுக்குள்ள அனுப்பி அங்க இருக்கிற பொதுமக்களை கொலை செய்வது அமெரிக்காவினுடையதும் இஸ்ரேலினுடையதும் முக்கியமான திட்டமாக இருந்து கொண்டிருக்கு. இருந்த போதிலேயும் எவ்வாறு சூடானுக்குள்ள ஐக்கிய அரபு அமீரகத்தை பின்புலமாக வச்சிருக்கிற படைகள் சென்று சூடானுக்குள்ள தாக்குதல் நடத்துது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் முஸ்லிம் நாடுகள் மேல தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொன்னா நேரடியாக இப்ப வந்து தாக்குதல் நடத்தினா பிரச்சனையாகும் அப்படிங்கிற அடிப்படையில யஹூதி நசாராக்களினுடைய இன்னொரு நாடாக இருக்கிற யுனைடெட் அரப் எமிரேட்ஸை வச்சு எமிரேட்ஸ் ஊடாக சூடான அழிக்கிற முயற்சியில கடந்த காலங்களில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈடுபட்டு இருந்தாங்க. அதுல பலாயிரக்கணக்கான மக்கள் சூடான்ல கொல்லப்பட்டிருந்தாங்க. அந்த அடிப்படை கடந்த சில நாட்களாக மேற்கு சூடான்ல இருக்கிற எல்ஃபாஷர் அப்படின்னு சொல்லப்படுற நகர்ல நடந்த பொதுமக்களினுடைய கொலைகள் பொதுமக்களினுடைய கொலைகள் அப்படிங்கக்குள்ள பாலியல் வன்கொடுமையை செஞ்சு பலாத்காரம் செஞ்சு பாரிய அளவுல துப்பாக்கி சூடுகள் நடத்தி தூக்குல இட்டு உயிரோடைய மண்ணுக்குள்ள புதைச்சி இவ்வாறான பாரிய அளவுல அநீதிகளை சூடானிய அப்பாவி மக்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஃப் அப்படிங்கிற யுனைடெட் அரப் எமிரேட்ஸை பின்புலமாக கொண்ட இந்த படைகள் செஞ்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் சூடானினுடைய அரசாங்கம் பெருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராகத்தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இவ்வாறான படைகளை சூடானுக்குள்ள அனுப்பி தீவிரவாத செயல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. இவ்வாறான தீவிரவாத செயல்களை சூடான் வந்து ஐநா சபைக்கு அறிவித்தல் ஒன்று செஞ்சிருந்தாங்க. இந்த அறிவித்தல் கிடைச்ச உடனே ஆர் எஸ் எஃப் அமைப்பு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா ஆர் எஸ் எஃப்லயே இருக்கிற பலரை வந்து கைது செய்யறாங்க. கைது செஞ்சதுக்குரிய மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப வந்து உலக அரங்குல சூடானுக்குள்ள ஒரு இன அழிப்பு நடக்குது அப்படிங்கிற செய்தி பரவி இருக்கு. ஆக இன அழிப்பை ஆர் எஸ் எஃப் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் பரவி இருக்கு. இதை மறைக்கணும் அப்படின்னு சொன்னா புவியியல் ரீதியாக இருக்கிற அரசியல்ல நாம தப்பு பண்ணல அப்படிங்கிறத உலகத்துக்கு நிரூபிக்கணும் அப்படின்னா நம்மளினுடைய படைப்பிரிவுகளினுடைய தனிப்பட்ட விரோதத்தின் அடிப்படையில பொதுமக்களை கொலை செஞ்சிட்டாங்க அப்படின்னு ஆர் எஸ் எஃப் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இது சும்மா வெறுமனே ஒரு படம் காட்டுறதுக்காக இந்த கைது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சூடானுக்குள்ளே யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் இவ்வாறான கொடூரமான தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வாரத்துக்கு எதிராக சூடான்ல பல பள்ளி வாயல்கள்ல இமாம்கள் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு எதிராகவும் ஐக்கிய அரபு அமீரகத்தை அழித்து விடு இறைவா, ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மன்னர்களையும் ஆட்சியாளர்களையும் அழித்து விடு இறைவா அப்படின்னு சொல்லி இறைவனிடத்துல குத்துபா பிரசாரங்கள்ல மிம்பர்ல இருந்தே துவா கேட்கிற வீடியோக்கள் எல்லாமே இன்னைக்கு பரவி வைரலாகி கொண்டிருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அல் கசாம் பிரிகேட் இன்றைக்கு முக்கியமான தகவல்கள் ஒன்று வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா உடல்களை தோண்டும் பணியிலையும் உடல்களை தேடும் பணியிலையும் அல் கசாமினுடைய வீரர்கள் எங்களினுடைய குழுக்களும் தொடர்ந்து முயற்சி செஞ்சு கொண்டு வராங்க. இதற்கான உபகரணங்களும் மேலதிக ஆளானியும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. இதுவரைக்குமே வந்து மத்தியஸ்த நாடு உதவி பொருட்கள் எங்களுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம பணைய கைதிகளினுடைய உடல்களினுடைய மாதிரிகளை ஹமாஸ் இஸ்ரேலுக்கிட்ட கொடுத்திருக்காங்க. கொடுத்த போதிலேயும் இஸ்ரேல் உடனடியாக அதை ரிஜெக்ட் பண்ணி போட்டு எங்களுக்கு மொத்தமாக உடல்கள் தான் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதிரிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் செய்வதற்காக எடுக்கப்பட்ட உடல்கள்ல இருந்து ஒரு சிறிய துண்டை வெட்டி அதை இஸ்ரேலுக்கிட்ட கொடுப்பாங்க.
ஏன் அப்படி கொடுக்காங்க அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் ஒரு இடத்துல இருந்து பல உடல்கள் எடுத்திருக்காங்க. இப்ப அந்த உடல்கள் வந்து சிதைவடைஞ்சு காணப்படுது. இதனால யாரினுடைய உடல் இது அப்படின்னு சொல்லி புரியாத அளவுக்கு இருக்கு. இதுக்காக டிஎன்ஏ அனுப்பினா அவங்க இஸ்ரேல் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இது எங்களுடைய உடல் தான் அப்படின்னு சொல்லி. இதுக்காக டிஎன்ஏ அனுப்பியிருக்காங்க ஹமாஸ். இருந்தாலும் இஸ்ரேல் ரிஜெக்ட் பண்ணி போட்டு உடல்கள் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அந்த உடல்களை கேட்ட உடனே ஹமாஸும் அந்த உடல்கள் எந்தவித ஆட்சேபனையும் இல்லாம வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் அல் கசாம் பிரிகேட் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென் விர் இஸ்ரேலினுடைய சிறைச்சாலை ஒன்றுக்குள்ள போய் வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தார். அந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பரவி கொண்டிருக்கிற ஒரு வீடியோவா இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு உலகத்தில் இருக்கிற அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஒரு சிறைச்சாலைகளுக்குள்ள போய் அந்த சிறைச்சாலைகளுக்குள்ள நடக்கிற சித்திரவதைகளை வெளியிடுவாங்களா அப்படின்னு பார்த்தா வெளியிட மாட்டாங்க. ஆனா இஸ்ரேல்காரர்கள் செய்வார்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் இஸ்ரேல்காரர்கள் அப்படிங்கிறத பென் விர் வீடியோ ஒன்று எடுத்து வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய சிறைச்சாலை ஒன்றுக்குள்ள போய் அந்த சிறைச்சாலையில வந்து நிறைய கைதிகளை நிலத்துல படுக்க வச்ச மாதிரி அவர்களுடைய கைகளையும் கால்களையும் கட்டி இவர்களை உடனடியாக தூக்குல இடணும் அப்படிங்கிற மாதிரி சித்திரவதை நடக்கிற இடத்திலேயே போய் அவர் வீடியோ ஒன்று வெளியிட்டது பலத்த சர்ச்சைக்குள்ளாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய மூத்த தலைவரான மஹமூத் மர்தாவியும் இது சம்பந்தமா கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் காசாவுக்குள்ள தொடர்ச்சியான தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வராங்க. வடக்கு காசாவின் பெய்ட் லாஹியா பிரதேசங்களை இஸ்ரேலினுடைய ஆர்டிலரி ஷெல்லிங் அப்படின்னு சொல்ற பீரங்கி தாக்குதலை பொதுமக்களுக்கு எதிராக அவங்க செஞ்சிருக்காங்க. முக்கியமான மருத்துவமனைகளுக்கு பல உடல்கள் வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களை அவங்க வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவை பொறுத்த வரைக்கும் யுத்த நிறுத்தத்தினுடைய அப்பட்டமான மீறலாக ரஃபா பிரதேசங்களில் இருந்து காசாவுக்குள்ள வர இருந்த உணவுப் பொருட்கள், உணவு லாரிகள் எல்லாமே அப்படியே இடைநிறுத்தப்பட்டிருக்கு. இதைத்தான் பல மேற்கத்தே, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளினுடைய ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு பலவீனமான ஒரு யுத்த நிறுத்தத்தை இந்த உலகம் இதற்கு முன்னர் கண்டதில்லை அப்படிங்கிற மாதிரி ஊடகவியலாளர்கள் பலர் கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஹமாஸால அடிபட்டு, ஹமாஸால அடி வாங்கின, உட்டு போட்டு ஓடின இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் தலை தெரிச்சு ஓடினாங்களே. இவ்வளவு இந்த ரெண்டு வருடமாக நம்ம பார்த்தோமே, மெர்கவா டேங்குகளை வேட்டையாடி கொண்டிருக்காங்க ஹமாஸ். அதனுடைய எச்சங்கள் இப்ப காசா முழுவதும் கிடக்கு. கவச வாகனங்களினுடைய குப்பைகளும் காசாவுக்குள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாம உட்டுப்போட்டு ஓடின, அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவங்களை ஹமாஸ் வளைச்சு அடிக்கும் பொழுது, அதாவது ரவுண்ட் அப் பண்ணி அடிக்கும் பொழுது அந்த இடத்தை விட்டே அவங்க விட்டு போட்டு ஓடி இருந்தாங்க. அந்த அடிப்படையில அவங்க விட்டு போட்டு போன பல வாகனங்களை ஹமாஸ் செயலிழக்க வச்சிருக்காங்க. அந்த கவச வாகனங்கள் பலதை சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிற புகைப்படங்கள் வெளியாகி இவ்வாறான விடயங்கள் எல்லாமே இப்ப காசாவுக்குள்ள நடந்து கொண்டு வரக்குள்ள இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் எப்ப நடக்கும் நம்ம மத்தியில வந்து இருக்கிற ஒரு பெரிய அளவுல கேள்வியாக இருக்கு. இதுக்குரிய விடையை கண்டுபிடிக்கும் முகமாக துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிடான் முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, வரும் திங்கட்கிழமை துருக்கியினுடைய ஸ்டான்புல்ல யுத்த நிறுத்தத்திற்குரிய அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற இருக்கு. இதுக்கு வந்து பல அரபு நாடுகளினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர்களும் பங்கேற்க இருக்காங்க அப்படிங்கிறத ஹக்கன் ஃபிடான் சொல்லியிருக்கு. துருக்கியினுடைய இவ்வாறான இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து காசா மக்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கதான் பெரிய ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப காசாவில் அடுத்த கட்டத்தை இவ்வளவு வேகமாக துருக்கி ஏன் முன்னின்று செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காசாவுக்குள்ள இப்ப இன்டர்நேஷனல் படைகள், அதாவது சர்வதேச படைகளை இப்ப காசாவுக்குள்ள அனுப்பணும். அனுப்புறதுக்குரிய முக்கியமான காரணம் என்ன? ஹமாஸினுடைய டனல்ஸ்களை அழிக்கணும், ஹமாஸை இல்லாம ஆக்கணும். சர்வதேச படைகளை காசாவுக்குள்ள அனுப்பி காசாவுக்குள்ள என்னென்ன நிலவரங்கள் நடந்து கொண்டிருக்கு, ஹமாஸினுடைய கட்டமைப்புகள் எங்கெங்க இருக்கு, படைகள் வந்து காசாவினுடைய டனல்ஸ்களுக்குள்ள போகணும், டனல்ஸ்களுக்குள்ள போய் அந்த டனல்ஸ்கள் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கு, தகவல்கள் எல்லாத்தையுமே திரட்டணும், அதை இஸ்ரேலுக்கு கொடுக்கணும், அந்த டனல்ஸ்களை அழிக்கணும், காசாவை பிரிக்கணும், ஹமாஸை மொத்தமாக இல்லாம ஆக்கணும். இதான் துருக்கியினுடைய மெயின் பிளான் இருந்து கொண்டிருக்கு. இது ஹமாஸுக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக இருக்கு. காசாவில் இவ்வாறான விடயங்களை செய்யறதுக்கு தான் இந்த ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை அவங்க செய்றாங்க. ஆக இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம வழங்கியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.